ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இது ரொம்ப ஈஸியானது. எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஹோல் கரம் மசாலா வந்து தாளிச்சிக்கிறேன். நெய் ஊற்றிக்கலாம், நம்ம ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். அதில் போட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுட்டு கடலைப்பருப்பும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் கடலைப்பருப்பு. அதுக்காக அதுவும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே செவந்த பிறகு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். காரம்லாம் அவங்கவுங்க தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கோல்டன் கலர் வந்த உடனே, கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு புதினா போட்டுக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. புதினாவும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கின பிறகு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். நம்ம பூண்டு தட்டியும் போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அதனால் அதை போட்டுக்கிறேன். வெறும் பூண்டு தட்டி போட்டோம்னாலும் நல்லா வாசமாக இருக்கும். தாளிக்கும் போதே சோம்பும் போட்டுட்டேன் அதில், அது சொல்ல மறந்துட்டேன். அதுவும் போட்டுட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா தக்காளி மூணு தக்காளி எடுத்து நல்லா பெரிய தக்காளியாக எடுத்து அடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். தக்காளி அதில் க இல்லாமல் இப்படியே கரைஞ்சி நம்ம அரைச்சி போட்டோம்னாக்கா அதில் வந்து தொக்கு மாதிரி ஆகிருக்கும், நல்லாயிருக்கும் சாதத்தில். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்க போகிறோம். அந்த தொக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். தனி மிளகாத்தூள் தான் போடுறேன். அதுவும் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுக்கலாம், அதுக்காக நான் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் காரம் வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்படியே நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நான் மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சோன்னா எண்ணெய் பிரிஞ்சு எடுத்தோம்னா தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும். இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுவிட்டு சாப்பிடலாம். தோசைக்கும் தொட்டுக்கலாம், இட்லி தோசை. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே எடுத்துடலாம், அவ்வளோதான். தண்ணியே எதுவுமே சேர்க்கலை. அந்த தக்காளி பியூரியில் இருந்த தண்ணியிலே அது வெந்துருச்சு, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் வந்து சாதத்தில் போட்டு இப்போ கிளறி லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ண போகிறேன். இது ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு இது ரொம்ப ஆப்டாக இருக்கும். இது ஸ்கூலில் லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சாதத்தில் போட்டு கொடுத்தாலும் அதுவும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த வீடியோ வந்து நம்ம ட்ராவலிங்க்கும் இதை எடுத்துகிட்டு போகலாம் இந்த சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.